பல பேர் கன்னடம் படிச்சு எனக்கு கன்னடமும் தெரியும், தமிழும் தெரியும், தெலுங்கும் தெரியும், ஹிந்தியும் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா நாங்க எல்லாருக்கிட்டையும் இணக்கமா பழகுறோம். ஆனா இங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது, அமைதியா இருக்கிறோம்.
அந்த நீதிபதி குறித்த உங்க பார்வை என்ன? அவர் பின்புலம் என்ன?
ஒரே சந்தேகம் எழும்புது தம்பி, இப்பதான் வந்திருக்கு. நீதிபதியே ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறார்.
ஓ.
நடிச்சது வந்து ரமேஷ் அரவிந்த். Kamal haasan அவர்களுக்கு நெருங்கிய நட்புல இருக்கிறவர் தான் ரமேஷ் அரவிந்த்.
ம்.
இப்ப ஆதாரபூர்வமா எனக்கு கிடைச்ச தகவல் கொண்டு வந்து அவர் நிரூபிப்பாரு, கோர்ட்லயே கொடுப்பாருன்ற ஒரு தகவல் கூட இருக்கு.
ம்.
ஏன்னா ஆன்டி இண்டியன் படத்துக்கு நான் உதவி செய்தேன் ப்ளூ சாட்டை மாறனுக்கு, அதுக்கும் என்னுடைய கேக் கட்டை தான் கொடுத்தோம்.
ம். ம்.
பாருங்க, கண்ணு கண்ணு தான், மூக்கு மூக்கு, கிவி செவி. வேற மொழியோட கன்னடத்துலதான் 99% ஒற்றுமையோட இருக்கும்.
ம்.
நமக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் தான் இருக்கும்.
ஆம். ம். ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திரைத்துறை ஆளுமை திரைப்பட இயக்குனர் திரு கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எதற்காக உங்களை அழைச்சிருக்கோம்னா, நீங்க பெங்களூர்ல இருக்கீங்க. பெங்களூர்ல இப்போ உள்ள சூழல் எப்படி இருக்குது? ஏனென்றால் ஒரு பதற்றமான சூழல் உருவாகியிருப்பதாக ஊடகங்கள் ஊதி பெருசாக்கின்றனவா, அல்லது உண்மையிலேயே நிலைமை அங்க அப்படித்தான் இருக்கிறதா? தக்லை பட விவகாரத்துல Kamal haasan பேசிய விஷயம் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி அது சர்ச்சையாக மாறி நீதிமன்ற லெவலுக்கு போயிருச்சுங்க. அங்க என்ன நடக்கிறது? தமிழர்களும் கன்னடர்களும் இணக்கமா இருக்கிறார்களா? ஏன்னா நீங்க பெங்களூர்ல நேரடியா இருக்கீங்க, பிறந்து வளர்ந்துருக்கீங்க. அங்க உள்ள நிலைமை எப்படி இருக்கு இப்ப?
தம்பி ரொம்ப அமைதியா இருக்கு.
ம்.
அங்கங்க ஒரு சிலர் மட்டும் இந்த பரபரப்பை கிரியேட் பண்ணாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சில ஊடகங்கள்ல பார்த்தேன், ரொம்ப பெரிய பாதுகாப்பின்மை, தமிழர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நாங்க அப்படியே இருக்கிறோம், அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஒரு சிலர் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அந்த கூட்டத்தெல்லாம், அவங்க தான் எதிர்ப்பு கிளப்புறாங்க.
ம். ம்.
இன்னொன்னு முக்கியமா சொல்லணும்னா, இந்த தமிழ் சார்ந்து தமிழ்ல தான் கன்னடம் பிறந்ததுன்னு இதுக்கு முன்னால நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. நான் கடைசியா வந்து நல்லை கண்ணன் பேராசிரியர் அவரு பேசணும்தான் கேட்டுக்கிறேன்.
ஓ. ஆமா.
நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து இது பெரிய பிரச்சனையா மாறல. இப்போ Kamal haasan அவர்கள் வந்து மிகப்பெரிய நடிகர்ன்றதுனால ஆடியோ லான்ச்ல வந்து சிவராஜ்குமாரும் கலந்துக்கிறதுனால இந்த பிரச்சாரம் வந்து ரொம்ப பெருசா வந்து கலப்பி பூதகரமா ஆயிருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் டே ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்னதா தான் இருந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து பெருசு பண்ணி ஊதி அதை வேற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கோ அச்சுறுத்தலோ எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்க காலகாலமா நாங்கெல்லாம் இங்கேயே பறந்து இங்கேயே வளர்ந்து பல பேர் கன்னடம் படிச்சு எனக்கு கன்னடமும் தெரியும், தமிழும் தெரியும், தெலுங்கும் தெரியும், ஹிந்தியும் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா நாங்க எல்லாருக்கிட்டையும் இணக்கமா பழகுறோம். முக்கியமா சொல்ல போனா நான் வந்து திரைத்துறையிலேயே இருக்கிறேன், கன்னட திரைத்துறையில இப்ப வரைக்கும் இருக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஒரு சங்கத்துல நான் வைஸ் பிரசிடண்டாவும் இருக்கிறேன்.
ம்.
அங்க நான் ஒண்டி தான் தமிழன், மத்தவங்க எல்லாமே கன்னடர்கள்.
ஓ.
இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து இந்த பேச்சு இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் அவங்க பேசுறதுல நட்பா இருக்கிறோம்.
ஓ.
ஏன்னா Kamal haasan வந்து வேணும்னு அவங்கள தாழ்த்தி பேசணும், அவங்கள இழிவுபடுத்தணும்ன்ற நோக்கம் உண்மையிலேயே அவருக்கு இல்லை.
ம்.
நீங்க கேட்டு இருப்பீங்க எல்லாருமே. அவரு ஒரு அன்பின் வெளிப்பட ஏதோ சொல்லணும், சிவராஜ்குமார் வந்துக்கிறாரு, என்னுடைய உறவு, என்னுடைய குடும்பம், என்னுடைய இதுன்னு அவர் வெளிப்படுத்திட்டார்.
ம். ம்.
அதனால இது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது.
ம்.
அதை விட முக்கியமா என்னன்னா, என்னுடைய கருத்து என்னன்னா, நான் நீதிமன்றத்துக்கு பல முறை போய்க்கிறேன்.
ம்.
அதாவது Madras high court, Bombay high court, Delhi supreme court, Karnataka high court எல்லாமே வந்து இந்த சினிமா சார்ந்த விஷயத்துக்கு தான் நான் அதிகமா போயிருக்கிறேன்.
ம். ம்.
இதுல எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி படத்துக்கு பிரச்சனை வந்தா அந்த நீதிமன்றத்தை எப்படி அணுகணும், நீதிபதிகள் எப்படி அதை அணுகுவாங்க, இப்ப இருக்கிற நீதிபதிகள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஒரு காலகட்டத்துல நமக்கு நீதினால கடவுளுக்கு மேல நம்ம நினைச்சா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா உண்மை கிடைக்கணும்.
ம்.
இப்பெல்லாம் எப்படின்னுலாம் தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ம்.
ஆனா இங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது, அமைதியா இருக்கணும். இதை வந்து தமிழ்நாட்டுல ஒரு சிலர் சீமான் போன்றவங்க வந்து குளிர் காயறதுக்காக பயன்படுத்த வேணாம்.
ம். ம்.
இதை வந்து வேண்டுகோளா வைக்கிறேன்.
ம்.
இன்னொன்னு வந்து, நீ முதல்ல உன் கூட இருக்கிறவனுக்கு நல்லது செய். நீ ஒரு திரைத்துறையில இருக்கிற, நீ என் படத்துக்கே அரசாங்கம் தடை கொடுக்குது இல்லையோ, நீ எவ்வளவு பிரச்சனை கொடுத்த என் படத்துக்கு, அதை நான் பலமுறை பல இடத்துல பேசியிருக்கிறேன்.
ம். ம். ஆமா.
உனக்கு பேசுறதுக்கு அருகதையே இல்லைன்றதையும் இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஏன்னா இங்க நாங்க அமைதியாகிறோம், எங்களை வந்து நீங்க ஒன்றும் பாதுகாக்க வேண்டிய அவசியமே இல்லை, நாங்க எங்களை பாத்துக்கிறோம்.
ம். ம்.
கமல்ஹாசனுடைய படம் வந்து உலகம் முழுக்க வரும். இப்ப என்னன்னா பிரச்சாரம் இதை விட அதிகமா இருக்கு.
ம்.
இந்த மாதிரி ஒரு கர்நாடகத்துல மட்டும்தான் வெளியாகாது. ஆனா இந்த படத்தை பார்க்கணும்னு ஆவல் பல பேருக்கு இன்னும் ஊந்துதலை கொடுத்துருக்கு. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா வரும்.
ஓகே.
கமல்ஹாசனுக்கு வந்து கருத்து சொல்லவோ புத்தி சொல்லவோ எங்களுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது. ஏன்னா அவர் வந்து எல்லாமே படிச்சவர், அறிவு, அவரு தமிழை வந்து கரைச்சி குடிச்சவர், சும்மா கிடையாது.
ம். ம்.
அவரு சில விஷயங்களை வந்து இப்ப ஆதாரபூர்வமா எனக்கு கிடைச்ச தகவல் கொண்டு வந்து அவர் நிரூபிப்பாரு, கோர்ட்லயே கொடுப்பாருன்ற ஒரு தகவல் கூட இருக்கு.
ம். ம்.
இது யார் பேசணும்னா ரொம்ப தமிழ் அறிஞ்சவன், அதாவது மற்ற மொழியை அறிஞ்சு எல்லாமே தெரிஞ்சு, எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் நான் பேச முடியும்.
ஓ! ம். ம். ம்.
ஒரே ஒரு மொழியை தெரிஞ்சுக்கணும் நான் எப்படின்னா அது வேணும்னு சில பேர் தவறா சித்தரிக்கிறது.
ம்.
அது இல்லாம இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தாய்க்கு நம்ம பிறந்தோமா, இவங்க தந்தைக்கு இப்படி பிறந்தோமா, அதெல்லாம் வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி அப்படியெல்லாம் பேசவே கூடாது.
ம்.
யாருக்குமே தமிழர்களுக்கு, எங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழனுக்கு உலகத்துல யாருமே இழிவுபடுத்தணுன்ற நோக்கமே கிடையாது, நோக்கமே கிடையாது.
ம். ம்.
நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் வணங்கி ஒரு அன்பா பாசத்தோட தான் போறோம். என்ன ஒரே ஒரு குறை, நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்தா உலகமே நம்மளை திரும்பி பார்க்கும். அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, விஷயம் இது. ஆனா நீதிமன்றத்துல வந்து ஒரு ஹைகோர்ட் நீதிபதியே வந்து உங்களுக்கு அப்படின்னு ஈகோ, நீங்க ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டீங்க, மக்களோட சென்டிமெண்ட் நீங்க டச் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் வார்த்தைகளை பயன்படுத்திருக்கிறாரு. அது நீதிமன்ற வரமுறைக்குள்ள தான் வருகிறதா அல்லது அதையும் தாண்டி அங்க அரசியலாக்கப்படுகிறான் இயல்பான கேள்வி எழுது இல்லையா? அந்த நீதிபதி குறித்த உங்க பார்வை என்ன, அவர் பின்புலம் என்ன?
ஒரே சந்தேகம் எழும்புது தம்பி, இப்பதான் வந்திருக்கு அந்த தகவல் பரவி இருக்கு. அவரு நீதிபதியே ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறார்.
ஓ.
நடிச்சது வந்து ரமேஷ் அரவிந்த், கமல்ஹாசன் அவர்களுக்கு நெருங்கிய நட்புல இருக்கிறவர் தான் ரமேஷ் அரவிந்த்.
ம்.
அதாவது கமல்ஹாசன் வந்து கன்னட படத்துல, நேரடி கன்னட படத்துல நடிக்கும் போதும் இயக்குறதுக்கும் அந்த ரமேஷ் அரவிந்த் தான் அந்த படத்தை இயக்குனார், எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அவரு நடிச்ச படத்துடைய இவரு இயக்குனர் தான், அவர் பேர் வந்து நாக்தலி சந்திரசேகர்.
ஓகே.
அவரும் வந்து ரெண்டாவது நாளே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார்.
ம். ம்.
அவரு படத்துல நடிச்சதா இப்போ எனக்கு வந்து இந்த வளையத்துல எல்லாம் இருக்கு.
ம்.
அந்த நீதிபதி வந்து அந்த படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறார், அவர் தான் இந்த தீர்ப்பை கொடுத்துக்கிறார்.
ம். ஓ!
எது எப்படி இருந்தாலும் அதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது.
சரி.
அவர் நீதிபதி ஆயிட்டாரு, அவர் மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் நம்ம வந்து டிராப்டிங்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
அதாவது நீதிமன்றத்துக்கு நம்ம எதை சமர்ப்பிக்க போறோம், எதை வச்சு நம்ம வந்து இதுக்கு பாதுகாப்பு கேட்கணும்.
ம்.
அதுல வந்து எனக்கு நான் பார்த்ததுல படிச்சதுல இப்போ அந்த அறிக்கையெல்லாம் அந்த தீர்ப்பெல்லாம் கொடுத்து இப்போ 9ஆம் தள்ளி போட்டுக்கிறாங்க.
ம்.
அந்த முதல் தகவல் இது வந்து கொடுக்கும் போது சரியா கொடுத்துருந்தோம்.
ஆமா.
எப்படின்னா, இந்திய சட்டப்படி தணிக்கை சான்றிதழ் ஒரு படத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த படத்தை இந்தியால கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எங்கன்னா வெளியிடலாம், அதை யாரும் தடுக்கிறதுக்கு சட்டம் இல்லை. இது சுப்ரீம் கோர்ட் ஆணையே இருக்கு. ஏன்னா அந்த இதை கோட் பண்ணி எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இந்த படம் வருதுக்கு தடையா ஏதோ சில விஷயங்கள் இருக்கு, நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கொடுத்திருந்தா அது கண்டிப்பா இந்த கேள்வி எல்லாம் வந்திருக்காதுன்றது என்னுடைய கருத்து.
ம்.
ஏன் இதை முக்கியமா சொல்றேன்னா, இவங்க பிரச்சனைகள்லாம் சொல்லி ஹோம் மினிஸ்டரையும் ஒரு பார்ட்டி பண்ணியிருக்கிறாங்க, சென்சார் போர்டை மறுபடியும் பார்ட்டி பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவங்களெல்லாம் பார்ட்டி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆன்டி இண்டியன் படத்துக்கு நான் உதவி செய்தேன் ப்ளூ சாட்டை மாறனுக்கு, அதுக்கும் என்னுடைய கேஸ் கட்டை தான் கொடுத்தோம்.
ம். ம்.
என்னுடைய கேஸ் கட்ல என்னுடைய படத்தை சீமான் உள்பட கனிமொழி, அதாவது இந்த கீழடியில எல்லாம் இருந்த பெண்மணி வழக்கறிஞர், இவங்கெல்லாம் தடுக்கும் போது எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக நீதிபதி தீர்ப்பு கொடுத்தது என்கிட்ட இருக்கு.
ம். ம்.
அந்த காப்பியை இப்ப உங்களுக்கு அனுப்புறேன்.
ஓ!
அதுல தெளிவா சொன்னார், அதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தா அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலாம், அவங்க போய் கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க இந்த படத்தை.
ஓகே. ம். ம்.
அந்த இதை இவங்க 2 பாயிண்ட் மட்டும் கோட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்திருக்காதுன்றது உண்மையான என்னுடைய கருத்து. ஏன்னா நீதிமன்றத்துக்கு என்ன நீங்க பாயிண்ட்ஸ் சொல்றீங்கன்னு பார்ப்பாங்க. நீங்க இந்த பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இந்த ஆர்டர் இருக்கு, இதுபடிதான் நாங்க இந்த படத்தை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா வேற கருத்தெல்லாம் அது வேற மாதிரி பேசி வேற மாதிரி அதுக்கு ஒரு வழக்கு தொடர்ந்து வேற போயிருக்கலாம், படத்துக்கு தடை வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது.
ஓகே.
ஆனா அதை இந்த அவர் வந்து உன்னி ராஜகோபால் என்ன பேர் அவரது, நான் இப்ப உங்களுக்கு அனுப்பிச்சுக்கிறேன், அதை பாருங்க. அவர் தான் இந்த வழக்கை முன்னெடுத்தாரு.
ம்.
இதுதான் பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல.
மற்றபடி இதுல வந்து kamal haasan வந்து எல்லாரும் மன்னிப்பு கேளுங்க மன்னிப்பு கேளுங்கன்றாரு. kamal haasanக்கு நல்லா தெரியும். kamal haasan வந்து ஏதாவது கண்டிப்பா தவறு செய்திருந்தா அவர் மன்னிப்பு கேட்டு இருப்பாருன்றது பரவலா உலகம் இருக்கிற கன்னடர்களுக்கும் இந்த எண்ணம் இருக்கு. கன்னடர்கள் கூட kamal haasanஐ எதிர்க்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா kamal haasan வந்து எல்லா பணத்தையும் சினிமால தான் முதலீடு செய்யறாரு, இன்னைக்கு வரைக்கும் செய்துட்டு இருக்கிறாரு. மத்தவங்க மாதிரி ஒரு 100 வீடு கட்டிக்கணும், 200 வீடு, அவரு வர பணத்தெல்லாம் மறுபடியும் மறுபடியும் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் பிலிம் வந்து பணம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு பகையை மூட்டுற மாதிரி, நான் பாத்துக்கிறேன், இதை பாத்துக்கிறேன், அதை பாத்துக்கிறேன்னு இந்த சவுடால் விடுற தமிழ்நாட்டுல ஒருத்தன் இருக்கிறான், அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஆனா ஒரு சில நல்லவங்களுக்கு நான் தலை வணங்குறேன். கண்டிப்பா வந்து இது நமக்கான பிரச்சனை கிடையாது. யாரும் அவ்வளவு சுலபத்துல யாரையுமே அடிச்சு நொறுக்கிட முடியாது. அதுல இந்திய நாட்டுல வந்து சட்டம் சரியாதான் இருக்கு. அதை பாதுகாக்கிறதுக்கு மக்களும் ஒற்றுமையா இருக்கிறாங்க, கன்னடர்களும் தமிழர்களும் நல்லிணக்கத்தோட தான் இருக்கிறாங்கன்றதுதான் என்னுடைய பதிவு தம்பி.
இல்ல, நீ சொல்லி புரியுது. ஒரு விஷயம், அதாவது நீங்க உங்க வழக்குக்கு வழிகாட்டின விஷயமா இருக்கட்டும், அதே போல இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல ஒரே ஒரு கிராமத்துங்கிற படத்துக்குமே கருத்துரிமை பாதுகாப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த ஒரு உச்சநீதிமன்றம் முன் உதாரணமே இருக்குது. அப்படி உச்சநீதிமன்றம் அப்படி வழிகாட்டிருக்கும் போது ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு தவறான வழிகாட்ட முடியுமா? இங்கு மட்டும் கருத்து வேறுபாடு வருவதற்கு காரணம் என்ன? ஏன்னா இந்த நீதிபதி மேல முதல்ல ஒரு விமர்சனம் இருக்கு. என்னன்னா, ஒரு மசூதிக்குள்ள சென்ற, அதாவது மாற்று மதத்தை சேர்ந்த இந்து மதத்தை சேர்ந்த இருவர் வந்து ஒரு மசூதிக்குள் சென்று ஜெய் ஸ்ரீராம் பேசுனது தவறு இல்லை அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு முதல்ல. அப்ப அந்த பின்புலத்தையும் பேச வேண்டியிருக்கு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல தம்பி, இதை முன்னெடுத்த வழக்கறிஞர் பேசியிருக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து ரொம்ப தெளிவா அதை வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா நாம பேசலாம். ஏன்னா அங்க நீதிமன்றத்துக்குள்ள இருக்கும் போது நான் பார்ட்டி இன் பர்சன்னு சில வழக்குல போயிருக்கிறேன். என்ன ஒரு முறை துரைசாமி ஐயா சொன்னாரு, ஐயா நான் பேசுறேன் வேணா நீதிபதிக்குன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னாரு, கணேசன் நீங்க பேசாதீங்க, நீங்க பேசிங்கன்னா கண்டெம்ட் இன் கோர்ட்டு உங்களுக்கு 6 மாசம் சிறை தண்டனையே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், பரவாயில்லைங்கய்யா, 6 மாசம் சிறை தண்டனை கொடுத்தாலும் கொடுத்தோம், ஆனா நான் நீதிபதியை கேள்வி கேட்கிறேன் ஐயா, இந்தியால நான் முதல் கேள்வி கேட்ட மாதிரி இருக்கட்டும், தப்பு இருந்தா தண்டிக்கிட்டோம் பரவாயில்லன்னு. ஆனா இது நடந்துச்சு, என் போர்க்களத்தில் ஒரு பூ படத்தின் சமயத்துல நடந்தது. ஏன்னா சில சமயத்துல நமக்கு எதிராகவே நடக்கும், நம்ம கிட்ட உண்மை இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப பாரு, என் படத்தை தடை செய்து 9 வருஷம் ஆச்சு தம்பி. இப்ப தடை நீக்கிட்டாங்க. அதே சிபிஎஃப்சி, அதே இந்திய அரசாங்கம், அதே நீதிமன்றம் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த படம் ஒரு எழுச்சி வந்துச்சு இல்லையா, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படு, அதெல்லாமே நீர் புத்த நெருப்பா அணைஞ்சி எல்லாமே போய் என் 9 வருஷம் டைம் அந்த படத்துக்கு, அந்த கோர்ட்டு நீதிமன்றம் எல்லாமே போச்சு. இப்ப அந்த படத்தை வெளியிடுறதுக்கும் பெரிய இது கிடையாது. அதாவது என்னன்னா பணமும் பொருளாதாரமும் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதை யோசிக்கணும் இல்லையா, நீதிபதிகள் யோசிக்கணும் இல்லையா, இவனுடைய வாழ்க்கையில 9 வருஷம் அந்த படத்தை தடுத்துட்டோமே, இப்ப விடுறோமே, இப்ப ஏன்னா நீதிபதி தானே நம்ம கடவுள்ன்றோம். நம்ம நாட்டுல எல்லா நாட்டிலும் நீதிபதிகள் தான் கடவுள் என்றோம். அவங்க தான் பார்க்கணும் தம்பி. இது அவங்களுக்கு விட்டது. ஏன்னா அவங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அவங்க பார்க்கணும். இதை வந்து நான் நிறைய அடிபட்டுக்கிறேன். நீதிமன்றத்துல போனா பெரிய பிரச்சனை. இப்ப கூட பாத்தீங்கன்னா 2023ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி 25ல எனக்கு தீர்ப்பு வந்தது. தீர்ப்புனா என் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடையாது, நான் அதை வந்து அவார்டுக்கு அனுப்பலாம், ஃபங்க்ஷனுக்கு அனுப்பலாம்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இது இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்துக்கிறேன் டெல்லிக்கு, இன்னும் ரிப்ளை வரல. 3 வாரம் ஆச்சு.
ஓகே
3 ரிமைண்டர் போட்டுக்கிறேன். இந்த நாட்டுல எது வேணாலும் இப்ப எனக்கு சொல்றதே தெரியல. ஏன்னா ஒரு நீதினா நமக்கு வந்து ஒரு இது இருக்கும், ஓ நீதிமன்றத்துக்கு போனா கண்டிப்பா கிடைக்கும்பா, ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ நீதிமன்றத்துக்கு போனா 10 வருஷம் ஆகுமா, 15 வருஷம் ஆகுமா, நம்ம உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமா என்னன்றதே ஒரு ஒரு உத்தரவாதமே இல்லாம இருக்கு.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க Kamal Haasan வந்து அறியாமல் பேச மாட்டார், ஓரளவுக்கு மொழி இலக்கியம்லாம் வாசிக்கக்கூடிய ஒரு நபர் தான். குறிப்பாக மொழியியல் அறிஞர் ஜார்ஜ் காட்டா இருக்கட்டும் அல்லது காடுவல்லா இருக்கட்டும், பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் இது மூத்த மொழி தமிழ் தாங்கிறத மெய்ப்பிச்சிருக்காங்க. இப்ப அந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு வேளை கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குதா? அப்படி கொடுக்கப்பட்டாலும் அந்த தடை நீங்குமா? அங்க உள்ள தமிழர்கள் கன்னடர்களுடைய சூழல் இப்பவும் அது எப்படி இருக்குங்கிறத திரும்ப பதிவு பண்ணிட்டு நல்லா இருக்கும்.
தம்பி, ஏன்னா இல்ல தம்பி, அந்த தகவலை தான் எல்லாருமே கேட்கறாங்க. நீ எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். DK Shivakumar deputy CM அவர் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறார், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிங்கோ, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, எதிரி கிடையாது, இதை யாரோ பிரிக்கிறதுக்கான பிரச்சனையை பண்றாங்க, இதுல எல்லாம் நீங்க தலையிடாதீங்கன்னு ஒரு நல்ல மாதிரியா சொல்லிக்கிறார்.
ஆமா, நல்லா பேசியிருக்காரு.
உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த எல்லாம் அவர் கொடுத்த நேர்காணல் எல்லாமே இருக்கு.
ம்.
எதுக்கு சொல்றேன்னா, கண்டிப்பா கன்னடனும் தமிழரும் தெலுங்கரும் எல்லாமே ஒண்ணுதான் தம்பி. நிறத்துல இருந்து பேச்சுல இருந்து மொழியில இருந்து.
ம்.
உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்களேன். எனக்கு வந்து திரைத்துறையில கன்னட சகோதரர்கள் நிறைய பேர் நெருங்கி இருக்காங்க. அவங்களுக்கே சொல்றேன், தம்பி நம்ம 2 பேரும் ஒண்ணுதான்ப்பா, நம்ம வேற வேற கிடையாது. யாரோ சதி பண்ணி நம்மளை பிரிச்சு வச்சுக்கிறான் பாருங்க. கண்ணு கண்ணுதான், மூக்கு மூக்கு, கிவி செவி. நமக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் தான் இருக்கும்.
ஆம், ம்.
நாக்கு நாளிகை, அப்புறமா தேகம் தேகா, காலு காலு தான், கை கை தான், பல்லு அல்லு, எல்லாமே. அப்புறமா கூதலோ கூந்தல், எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வேற மொழியோட கன்னடத்துலதான் 99% ஒற்றுமையோட இருக்கும்.
ம். ம், ம்.
என்னன்னா சான்ஸ்கிரிட் தூக்கிட்டீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் நம்ம வார்த்தை மாதிரியே இருக்கும்.
ம்.
இதுதான் உண்மை. நம்ம மொழின்றோம், அவங்க பாஷைன்றாங்க.
ம், ம், ம்.
பாஷையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுல சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வேர்டு இது வந்திருக்குன்னு.
ம். பாஷைங்கிறது சமஸ்கிருத சொல்லு.
நமக்கு என்னன்னா இப்ப வந்து எடுத்த எடுப்புலயே ஒருத்தர் வந்து இல்ல அப்படின்னு சொன்னா ஒரு சிலர் பேர் இதை காத்துட்டு இருக்கிறாங்க, எப்படா பிரச்சனை பண்ணலாம், இது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இன்னொன்னு சொல்லணும்னா, சிவராஜ்குமார் மாதிரி ஒரு நல்ல மனிதரை நான் உலகத்திலேயே பார்த்ததில்லை.
ம், ம்.
ஏன்னா அவர் கூட நான் 16 நாள் ஆஸ்திரேலியால இருந்தேன். அவர் ஒரு படத்துக்கு நான் தான் வந்து எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசரா அவருக்கு எல்லாமே பண்ணேன். அவர் கூடவே இருந்தேன். அவரு கேரவன் கூட யூஸ் பண்ண மாட்டார், கீழே உட்காருவாரு. கணேஷ் ஒரு காப்பி வாங்குவாரு, குடிப்பாரு, நல்லா பேசுவாரு. தமிழ்நாட்டுல பிறந்தவர், உண்மையானவர். அவருக்கு இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. அவரை போய் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு அவங்க அப்பா ராஜ்குமார் இல்ல, அவங்க தம்பி புனித் ராஜ்குமார் இல்ல, அவருக்கு புற்றுநோய் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்துக்கிறாரு.
ம்.
அவரை கார்னர் பண்றதுக்காக இங்க இருக்கிற சினிமா சில பேரு அவர் ஓரம் கட்டணும்னா நீ இப்படி பண்ற அப்படி பண்ற அசிங்க அசிங்கமா சில பேர் போட்டுக்கிறாங்க.
ம்.
கேட்காதவங்களாம் கேள்வி கேட்டுக்கிறான். அதாவது என்னன்னா, ஒரு சிங்கம் ஒரு அதாவது சில பழமொழி சொல்லுவாங்க, அந்த சிங்கத்துக்கு ஒரு எலி வந்துச்சுன்னா அது இதுல இருக்கும் போது என்னென்ன பண்ணுவோமே, அந்த மாதிரி பல பேர் பல காரணங்கள். ஆனா அவர் உண்மையானவர், நேர்மையானவர், எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர். என்னன்னா இது நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். Kamal haasan வந்து ஒரு போற போக்குல அது சொல்லிட்டார், நம்ம எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லியிருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அவர் திட்டமிட்டோ மனசுல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஒரு கீழ்மைப்பட அந்த மாதிரி எண்ணம் கிடையவே கிடையாது. அது பார்த்தாலே தெரியும். என்னன்னா இது வந்து இது ஆற போயிடும், இது வந்து கண்டிப்பா வந்து அமைதியாயிடும், இதுல ஒரு பிரச்சனை இருக்காது. மத்தவங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாரு, இங்கதான் பிறந்தவர், இங்கதான் வளர்ந்தவர், அமைதியா இருக்கிறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். எது எப்படியோ இதை வச்சு தமிழ்நாட்டுல ஒரு சிலர் குளிர் காயக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, உங்களுடைய திரைப்படத்துக்கு ஏற்பட்ட அனுபவமா இருக்கட்டும், இன்னொன்னு அவருமே ஒரு பின்புலத்தில் அந்த நீதிபதியை பின்புலத்தில் நடிகராக இருந்திருக்கிற செய்தியும் புதிதாக இருக்கிறது. அதே சமயத்தில் நீங்க சொல்லக்கூடிய முக்கியமானது என்னன்னா, கன்னடர்களும் தமிழர்களும் அங்க ஒற்றுமையாக தான் இருக்கிறார்கள். அதை தாண்டி சில மொழிவெறிகளும் RSS BJP போன்றவர்கள் தான் சில குதர்க்கமான வேலையில பார்க்கலாம்னு சொல்றீங்க. அதை அப்படியே தமிழர்களின் பார்வைக்கும் மக்களின் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். ஏனென்றால் நீங்கள் தான் ரத்தம் சதையுமாக சாட்சியாக நிற்கக்கூடிய தமிழராக பெங்களூர் வசிக்கிறீர்கள். அப்ப நீங்க சொல்லக்கூடிய வாக்குமூலத்தை அப்படியே தமிழர்களின் பார்வையிலும் கன்னடர்களின் பார்வையிலும் விட்டு விடுகிறேன். இப்படியான ஒரு அசாதாரணமான விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தம்பி.